அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தெய்வ சக்திகளை விட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு அதிகமான நன்மைகள் வேண்டும் என்று சொன்னால் தெய்வத்தை விட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நவகிரகத்தை வந்து நீங்கள் அதிகமாக வழிபாடு பண்ணணும். எல்லா மனிதரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்றாங்க, கடைசியில் என்ன செஞ்சிடறாங்கன்னா வந்து என்ன சொன்னால் நவகிரகத்தை ஒரு அவன் என்ன சொல்கிறான்னா வந்து நவகிரகத்துக்கு அப்பாற்பட்டு தான் தெய்வங்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த நவகிரகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9 இருக்கு இல்லையா, இந்த 9 உடைய பார்ட்டோடைய ஹெட்டு தான் யார்? தெய்வம். இதை யாருக்கும் வந்து என்ன சொல்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ என்ன சொல்லுவான், இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? மாதா பிதா குரு தெய்வம். அம்மாட்ட ஒரு காரியம் சொன்னால் அப்பாட்ட சொல்லி முடிச்சிருவோம். அப்பாட்ட ஒரு காரியத்தை சொல்லி சக்ஸஸ் பண்ணணும்னா அவர் குருகிட்ட சொல்லிடுவார். குருகிட்ட ஒரு காரியத்தை சொன்னோம்னா தெய்வத்திட்ட சொல்லி முடிச்சு கொடுத்துருவார். நம்ம மக்கள்லாம் வர்றவங்களாம் கேட்பாங்க, அதாவது குரு என்பவர் உயிரோடு இருக்கார், அவருக்கு சோறு தண்ணியெல்லாம் கொடுக்கக்கூடாது. காரணம் வந்து என்ன சொன்னேன்னா அவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, இந்த கோயிலில் விளக்கு போட வழி சொல்லுங்க அப்படிம்பாங்க. கோயிலில் விளக்கு போட நம்ம வழி சொல்லிடணும், அங்கே போய் நீ எண்ணெயை ஊற்றி என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு பண்ணணும். அது நடக்காது, நடக்காது, உறுதியாகவே நடக்காது. எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அதாவது வந்து குரு ஆதிபத்தியமுடைய அந்த ஜோதிட சாஸ்திரத்தை படித்தவர்கள் ஆன்மீகவாதிகளிடம் ஒரு தனித்தன்மையான சக்தி வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நம்ம என்ன நினைக்கிறோம்னா வந்து என்ன சொன்னால் இந்த உயிரோடு இருக்கிற குருக்கள் வந்து என்ன சொன்னான்னா அவருடைய ஜீவனத்திற்கு வந்து ஒரு சம்பாத்தியத்தை வந்து பண்ணத்தான் செய்வார். இந்த நபருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பணத்தை கொடுக்கறதுல வந்து என்ன சொன்னான்னா ஒரு சங்கடம் இருக்கும். கோயிலில் போனால் குருக்களுக்கு வந்து என்ன சொன்னால் தட்டில் ஒரு 10 ரூபாயை போட்டுடலாம், 100 ரூபாயை போட்டுடலாம், ஒரு விளக்கு போட்டுட்டு 2 தேங்காய் உடைச்சிட்டு வந்துட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு, எதுக்கு இந்த ஆளுக்கு போய் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த 4 பேரில் யார் உயர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு போட்டி வந்துருச்சு. இந்த 4 பேரில் வந்து உயர்ந்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாதா பிதாவை விட தெய்வத்தை விட குருதான் உயர்ந்தவர். இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவதற்கு காரணம் என்ன சொல்கிறேன்னா வந்து, இப்போ ஒருத்தருக்கு வந்து பணம் வேணும். அப்போ பணம் வேணும்னா வந்து அவர் கோயிலில் போய் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நிறையா சாமி கும்பிட்டுருப்பார், விளக்கெல்லாம் போட்டிருப்பார், எல்லாம் செஞ்சுருப்பார். ஆனால் கிடச்சிருக்கார். நான் ஒரு நாளையில் ஒரு ஓரையை மட்டும் குறித்து தரேன், பணம் வந்துடும், உறுதியாக வந்துடும். ஏன் இதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டேங்கன்னா உனக்கு தகுதி வேணும் இல்லையா? அதான் என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பாத்திரத்தை அறிஞ்சு பிச்சையிடு. நீ பாத்திரம் அறிந்து பிச்சை இடவில்லை என்று சொன்னால் அவன் நல்லவனா கெட்டவனா அந்த 100 ரூபாயோ 50 ரூபாயோ வாங்கிட்டு சாராயம் குடிச்சான்னா அவனுடைய கர்மா ஒன்றை வந்து சேரும். பொண்டாட்டி வந்து பாவி இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் பூரா நம்மளை வந்து சேரும். அதே மாதிரி தான் பொருளாதார மேன்மை வந்து என்ன சொன்னான்னா வந்து வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளில் 24 நிமிடம், 24 நிமிடம் ஒரு இடத்துல இருக்குது. அந்த 24 நிமிடம் எதுக்கு சொல்கிறேன்னா வந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தானே. ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு நிமிஷத்தை வந்து சேர்த்து வைத்து 24 நிமிடங்கள் இருக்கிறது. அது பகலில் 12 நிமிஷம், இரவில் அந்த காலத்தை எவன் ஒருவன் டச் பண்ணிட்டான்னு வைங்க, அவனுக்கு பணம் வந்துடும். அதை நம்ம வந்து என்ன சொன்னா டச் பண்ண தெரியாது. என்ன காரணம்னா இன்றைக்கி வரைக்கும் யாருமே சொல்லவே இல்லை. சொல்லவே இல்லைன்னா தெரிஞ்சால் தானே சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்னேன், இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நீ என்ன பாவம் பண்ண அப்படின்னு போட்டேன். யாராவது என்ன சொல்கிறான்னா வந்து உண்மையாகவே அவங்க அதை தான் செஞ்சிட்ருப்பாங்க. அதில் வந்து எந்த மாற்றமெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இல்லைன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்கள், இல்லைன்னு சொல்லவே முடியாது. நானே சொல்ல முடியாது. நான் என்ன வந்து என்ன சொன்ன மனுஷன் தானே. எனக்கு அந்த இடத்துல ராகு இருக்க, ராகு கிடக்கணும் நீசமான இடத்துல வந்து என்ன சொன்னால் அந்த தவறு நடந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த டாபிக் என்னங்கிறது என்ன சொன்னான்னா, நவகிரகத்தோடைய ஆசீர்வாதத்தை நாம் வாங்கணும், நித்தமும் வாங்கணும். அப்போ நித்தமும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்ன எல்லா மனிதருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நவகிரகத்தை ஆசீர்வாதத்தை வாங்க நித்தமும் கோயிலுக்கு போய் நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா 9 சுற்று சுற்ற முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுடைய மைண்ட் வாய்ஸில் வரத்தான் செய்யும். நீ அப்படியெல்லாம் யாரும் கோயிலில் போய் நவகிரகத்தை போய் நீங்கள் வந்து 7 சுற்று கிளாக் வைஸாக சுற்றி 2 சுற்று ஆண்டி கிளாக் வைஸாக சுற்றினோம்னா என்ன சொன்னான்னா, ஐயையோ அங்கே வந்து என்ன சொன்னா அவர் சுற்ற வேண்டான் இருக்கார். நான் என்ன சொல்கிறேன்னா, ப்ராக்டிக்கலாக என்னது, எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸாக சுற்றுது, 7 கிரகங்கள். ஆண்டி கிளாக் வைஸாக சுற்றுறது யார்? ராகு சுற்றுறாங்களா? அப்புறம் அவருக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிளாக் வைஸாக சுற்றுனீங்கன்னா சரி வராது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பாதசாரம் கண்டுபிடிக்கிறதுலே உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். ராகு எத்தனாவது நட்சத்திரத்தில் எத்தனை எந்த எவ்வளவு பாகை போயிருக்கார் அப்படின்ட்டு. இவன் ஒரு பையன் வந்து என்ன சொன்னான்னா, அவனுக்கு வந்து ஜோதிடத்தில் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா ஞானம் அதிகம். ஞானம் அதிகம் அப்படின்னோடனே நான் அவனுக்கு வந்து என்ன சொன்னேன்னா பாதசாரத்தை கண்டுபிடிச்சி ராகு கேதுகளுக்கு வந்து பாதசாரம் வந்து போட்டிருந்தேன். போட்டு கொடுத்தேன். அவன் வந்து இவ்வளோ பெரிய ஜோசியர் நீங்கள் பாதசார ராகு கேதுகளுக்கு வந்து நீங்கள் எனக்கு தப்பாக போட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னா. இல்லையே தம்பி, நான் கரெக்டாக தான் ஏன் போட்டேன் அப்படின்னு. இல்லை நீங்கள் தப்பாக போட்டிருக்கேன் அப்படின்னு. எங்கடா இருக்குது அப்படின்னு. எங்கடா இருக்குது? இல்லையா, ராகு கேது எப்படி சுற்றும் அப்படின்னு. ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸாக தான் சுற்றும். அப்போ ஆன்டி கிளாக் வைஸாக தானே ஏறும், ஆன்டி கிளாக் வைஸாக தானே ஏறும் அப்படின்னு. அப்புறம் ஆமாங்க சார். தம்பி, யாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து முதல்ல வக்கீலுக்கு படித்து வந்து என்ன சொன்னால் சட்ட புஸ்தகத்தை தூக்குனவுடனே பெரிய வக்கீலை பார்த்தா ஜட்ஜை பார்த்தவங்களாம் நமக்கு வந்து என்ன சொன்னால் நமக்கு சட்டம் தெரியும் அப்படின்னு சொல்லுவான். உனக்கு சட்டம் தெரியும், அவனுக்கு சட்டம் நுணுக்கம் தெரியும், ஈஸியாக முடிச்சுட்டு போயிடும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் இந்த உலகத்தில் சிறந்த அறிவாளி என்று சொல்லக்கூடியவர் குருவே. குருவே. இதை வந்து நான் குருவாக இருக்கிறதுனால சொல்லலாம் கிடையாது. நான் படித்தது அது வந்து நிரூபிக்க என்னால் முடியும். அப்போ தெய்வமே என்ன சொல்லிடுச்சு தெரியுமா? இல்லை, குரு இல்லாமல் நான் இல்லை. வீட்டில் வந்து அம்மா பெருசுன்னு சொல்லிகிட்டே இருப்பான். நான் இல்லைன்னா அப்படின்னு சொல்லுவாள். உண்மைதான், அம்மா இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இந்த உலகத்தில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டுங்க, எவ்வளோதான் வந்து அப்பா வீட்டுக்கு சம்பாதிச்சு போட்டாலும் அப்பா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வந்து பிள்ளைகள் தேடாது. நான் நல்லா கவனித்து பார்த்துருக்கேன். அப்பா வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு உள்ளே நுழையும் போது பிள்ளைகள் தேடாது. யார் தேடுவா? மனைவி தான் தேடுவாள். வாசலில் வந்து நிற்பாள். ஏன்னா அவளுக்கு தான் புருஷன் தேவை. இந்த பிள்ளைகளுக்கு யார் தேவை தெரியுமா? அம்மா தான் தேவை.
மனைவி வேலைக்கு போயிட்டு வரும்போது அந்த ஆணும் பெண்ணும் என்ன செய்யும்னா வந்து வந்த உடனே வாசலுக்கு ஓடுங்க. என்ன காரணம் தெரியுமா? தாய் தான் முதல் முதல், அதுக்கு தான் வந்து அன்னை அப்படிங்கிற முதல்ல சொன்னான். அப்பாவை ரெண்டாவது தான் சொன்னான், மூணாவது தான் குரு சொன்னான், நாலாவது தான் கடவுள் சொன்னான். அதனால் தாய் வலிமையானவள், தகப்பன் அதுக்கு அடுத்து தான். ஆனால் இந்த 3-4 பேருக்கும் பெரிய கெட்டிக்காரர் யார் அப்படிங்கும்போது குருவே. ஏன்னா அவருக்கு தான் வந்து என்ன சொன்னாங்க, இந்த பக்கமும் சரி பண்ண தெரியும், இந்த பக்கமும் சரி பண்ண தெரியும். உங்களுக்கு ஒரு சாஸ்திரத்தில் ஒரு விதி தெரியுமா? தெய்வத்தை வந்து கட்டி வைக்க முடியும், தெய்வத்தை கட்டி வைக்க முடியும். அந்த வித்தை யாருக்கு தெரியும்? குருவுக்கு தெரியும். ஒரு 36 சக்கரங்கள் இருக்குது மாந்திரிகத்தில். என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் நடக்கும். அதெல்லாம் நாங்களாம் செஞ்சு பார்த்துட்டோம். இப்போ வந்து இருக்கிற காலத்தை வந்து நிம்மதியாக கழிக்கணும் அப்படிங்கிறது அதெல்லாம் ஒதுங்கி வந்திருக்கும். அதனால் இந்த நவகிரகத்தோடைய ஆசீர்வாதம் வாங்குவதற்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன ட்ரெஸ் போடணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போடணும். ஆரஞ்சு சூரியன் உதயமாகி வரும்போது ஒரு கலர் இருக்கும், அதுதான் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போடணும். அப்போ திங்கக்கிழமை வந்து என்ன கலர் ட்ரெஸ் போடணும்? வெள்ளை கலர் ட்ரெஸ் போடணும். திங்கக்கிழமை வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ் போடணும். செவ்வாய்க்கிழமை என்ன கலர் ட்ரெஸ் போடணும்? சிவப்பு கலர் ட்ரெஸ் போடணும். புதன்கிழமை பச்சை கலர் ட்ரெஸ் போடணும். வியாழக்கிழமை வந்து என்ன சொன்னால் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடணும். வெள்ளிக்கிழமை பிங்க் கலர் ட்ரெஸ் போடணும். பிங்க் கலர்னு உங்களுக்கு தெரியும், நல்லாயிருக்கும். பிங்க் கலர் ட்ரெஸ் போடணும். சனிக்கிழமை சாம்பல் நிறம், சாம்பல் நிற கலர் அல்லது லைட் ப்ளூ போடணும். இந்த 7 நாள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஃபுல்லாகவே இந்த மாதிரி ட்ரெஸ் போடணுங்கிறது கிடையாது. ஆரஞ்சு கலர் சட்டை மேலே போடணும். பெண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, சட்டை ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே நீங்கள் மேட்சாக தானே உடுத்துவீங்க. பெண்களை பொறுத்தவரை மேட்ச் இல்லாமல் வந்து இருக்கவே இருக்காது. ஆண்களுக்கு பிரச்சனை கிடையாது, கீழே என்ன ஃபேண்ட் வேணாலும் போட்டுக்கணும். மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஞாயிற்றுக்கிழமையாக ஆரஞ்சு கலர், திங்கக்கிழமையாக வெள்ளை கலர், செவ்வாயா சிவப்பு கலர், புதன்கிழமையாக பச்சை கலர், வியாழக்கிழமையாக மஞ்சள் கலர், வெள்ளிக்கிழமையாக பிங்க் கலர், சனிக்கிழமையாக சாம்பல் நிற கலர் ட்ரெஸ் போடுங்க. நவகிரகத்தோடைய பரிபூர்ண அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதில் யாரும் நீங்கள் மாற்றிக்கிடலாம் முடியாது. கோவிலுக்கு போனீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்து கடைசியில் நவகிரகத்தை கிளாக் வைஸாக 7 சுற்று சுற்றுங்க, ஆண்டி கிளாக் வைஸாக 7 சுற்று சுற்றுங்க, ஆண்டி கிளாக்கு 2 சுற்று சுற்றுங்க. அப்போங்கும்போது உங்களுக்கு அந்த பரிபூர்ணமான கடாட்சம் நவகிரகத்திடமிருந்து நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் வந்து என்ன சொல்லலாம், நம்ம ஜாதக ரீதியாக தான் சில விஷயங்கள் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா வந்து நவகிரகத்தோடைய பரிபூர்ண அருள் கிடைக்க இன்னொரு வேலை செய்யணும். உலகத்திலே எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நவகிரக சக்கரம் எந்த ஜோசியர் வீட்லேயாச்சும் இருக்கான்னு பாருங்கள், இருக்காது. நவகிரக சக்கரம் போடணும். ஒரு பேப்பரும் பேனாவும் கொடுத்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னால் நவகிரக சக்கரம் போட தெரியும். நவகிரக சக்கரம் வந்து என்ன சொன்னால் மொத்தம் 81, 99 81 எழுத்து, 81 வார்த்தைகள் என்கிட்ட இருக்குது. என்கிட்ட இருக்குது, உண்மையாகவே இருக்குது, நான் வச்சுருக்கேன். எனக்கு வந்து என்னுடைய குருநாதர் வந்து என்ன சொன்ன, என் வீட்டில் வந்து பூஜை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த நவகிரக சக்கரம் என்னைக்கு இருந்தாலும் கையில் வைத்துக்கொள். நவகிரக சக்கரத்தோடைய இதை வந்து நீ வச்சுக்கோ, அது என்னைக்கு இருந்தாலும் உன்னை எந்த சொன்ன வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி 27 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்தார். இன்னமும் என் கையில் இருக்கிறது. நானும் என்ன செஞ்சுருக்கேன் தெரியுமா, ஆஃபீஸில் அதை இன்னும் வந்து எடுத்து போடவே இல்லை. அதற்குண்டான சூழ்நிலை எனக்கு வரல, அந்த அளவுக்கு எனக்கு வறுமை வரல. வறுமை வந்தால் தானே நான் போய் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து அதை போய் வந்து என்ன சொல்கிறேன், நான் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன்னா. இன்னும் வந்து நான் ஜோதிடம் பார்த்த பிறகு எனக்கு வறுமை வரலை. வறுமை வந்தால் தான் அந்த சக்கரத்தை மாட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் வரல, வராது, வராது. அந்த வராத அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சில தாற்பயமெல்லாம் இருக்குது. அதனால் யார் ஒருவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கணுமோ இந்த 7 நாளைக்கு 7 கலர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. நவகிரகத்தோடைய பரிபூர்ண அருள் கிட்டும். ஜோதிடம் பார்ப்பவர்கள், ஜோதிடம் படிப்பவர்கள் நிறைய பேர் படிச்சிட்ருக்கீங்க. ஆனால் அடி வரைக்கும் தெரியல. ஏன்னா அடி வரைக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, சொல்லிக் கொடுக்கறது இல்லை. சென்னையிலேருந்து ஒரு குருக்கள் பேசினார்னா அழகான கோயிலில் வந்து என்ன சொன்னார்னா இருக்கிறாரு.
வறுமையை பற்றி தான் பேசுகிறார். வறுமையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது சார் அப்படிங்கிறார். அவர் என்னை விட வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு மூத்தவர். அப்படி இருந்தும் அவர் வறுமையை பற்றி பேசுகிறார். அந்த வறுமைக்கு ஒரே ஒரு காரணம் தான். அந்த காரணத்தை அவரால் சரி பண்ண முடியாது, சரி பண்ண முடியல, சரி பண்ண முடியாது, சரி பண்ண முடியாது அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது அவருடைய கர்மா அப்படி இருக்கிறது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அவர்களெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா பாவம் தான். அதனால் வந்து நவகிரக ஆசீர்வாதம் பெறுவதற்கு நவகிரகத்தோடைய ஒரு வரி மந்திரத்தை சொல்கிறேன். இதை டெய்லி 108 தடவை சொல்லுங்கள். ஏன்னா நான் சொல்லிட்டு வந்து என்ன சொன்னேன்னா சொல்லாமல் போகக்கூடாது. கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். ஓகேவா? 9 வருஷம். கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். இதுதான் நவகிரக மந்திரத்தோடைய, நவகிரக சக்கரத்தோடைய முதல் வரி. முதல் வரி. இதே மாதிரி வந்து நான் 9 இது சொல்லிட்டேன். இன்னும் வந்து என்ன சொன்னானே, எத்தனை சொல்லணும்? 81ல் 9 போக 72 சொல்லணும். அந்த சக்கரத்தில் போடணும். அப்படி ஒரு ஜோதிடர் போட்டு காட்டிவிட்டால் அவருக்கு நவகிரகத்தோடைய பரிபூர்ண அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. சும்மா வந்து என்ன சார் ஜோசியம் பார்க்குறீங்க பாருங்கள், உங்களை யாரும் வேண்டானே சொல்லலை. ஆனால் கர்மாவில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். கர்மாவில் மாட்டிக்கொள்ளாததற்கு ஒரு வழி சொல்லிடுறேன். சனி லக்கணத்துக்கு 1 4 7 10 போய் இருக்கிறவன் ஜோசியம் பார்த்துறாத, உனக்கு கர்மா அப்படியே வந்துடும். மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் சனி இருந்தால் ஜோசியம் பார்த்துறாத, உனக்கு அப்படியே வந்துடும். கடகத்தில் சனி இருந்தால் ஜோசியம் பார்த்துறாத, நீ யாருக்கு என்ன சொன்னாலும் அவனுக்கு வந்து என்ன சொன்னாலும் நடந்துடும். ஏன்னா அப்படியே திரும்ப ரெஃப்ளெக்ஷன் ஆகும். அதே மாதிரி ஜாதகங்களில் இருக்கிறவங்க ஜோதிடம் பார்த்து பரிகாரம் பண்ணி உயிர் போகிற நிலைமையில் வந்து என்கிட்ட வந்த பிறகு நான் காப்பாற்றி விட்டுருக்கேன். காரணம் அப்படியே பிடிக்கும். இதுதான் கர்மச்சனி. இதோட வந்து என்ன சொன்னான்னா, ராகு கேதுகள் சேர்ந்திருந்தால் அது விசகர்மா அப்படின்னு சொல்கிறான். விசகர்மா தான். அப்போ நம்மை விட நம்மளுடைய குடும்பம் நமக்கு முக்கியம். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம அப்பாவாகவும் இருந்து கடைசி வரைக்கும் செயல்படுத்தி கொடுக்கணும். அதனால் எதையும் பார்த்து செய்யுங்கள். நவகிரகத்தோடைய ஆசீர்வாதம் வாங்குவதற்கு உண்டான கலர் சொல்லியாச்சு, நவகிரக மந்திரத்தோடைய ஆரம்பம் சொல்லியாச்சு. கம் சிம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம். இதை யார் ஒருவர் டெய்லி 108 தடவை சொல்கிறீங்களோ அவர்களுக்கு நவகிரகத்துடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் கிட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.